Hello friends, first time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வாழைக்காய் தொட்டுக்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 3 வாழைக்காய் எடுத்து தோல் சீவி ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு ஆனியன், 5-6 பூண்டு பல், அப்புறம் ஒரு இனு கருவேப்பிலை, அதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பீஸ் பீஸாக நறுக்கிய வாழைக்காவை தனியாக தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் விட்டு அது நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பட்டை 2 கிராம்பு போட்டுக்கோங்க. அதுதான் கல்யாண வீட்டு வாழைக்காய் தொட்டுக்க டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் போட்டுக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் 2 பிச்சு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இனு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க கேஸை. அப்புறம் தட்டி வச்சுருந்த அந்த 6 பல் பூண்டை போட்டு அதுவும் நல்லா பொரிய விட்டுருங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த ஆனியனையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க கேஸை, அடிபிடிக்காத அளவுக்கு. அதுவும் ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க, அப்புறம் அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். இந்த கிறிஸ்பியாக பார்த்தீங்க, பிரியாணிக்கெல்லாம் வதப்பீங்க பார்த்தீங்களா, கிறிஸ்பியாக அந்த ப்ரௌன் கலரில் அது மாதிரி வதக்கிக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. அப்புறம் நம்ம அலசி வச்சுருந்த வாழைக்காவை அதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் கேஸை வந்து நல்லா ஃபுல்லாக வச்சுருக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் ரொம்பலாம் எடுத்துக்கிற வேண்டாம், சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இல்லாட்டி அது ரொம்ப காந்துற மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம வந்து அரை ஸ்பூன் அந்த ஃப்ளேவருக்கு மட்டும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பட்டை மிளகாலாம் போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் உரைக்கிற மாதிரி தெரியும். நல்லா கொஞ்சமாக போட்டுக்கோங்க மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து 3 காய்க்குள்ளே பக்குவம். இதுவே நீங்கள் 5-6 காய்னால் கொஞ்சம் இன்னும் சேர்த்து போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
இந்த கால் டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கு ஊற்றிட்டு நல்லா அடிபிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த டைமில் உப்பு போடணும். அந்த வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கலை. நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் வந்து அவங்க வந்து கல்யாண வீட்டு ஸ்டைல்லலாம் வந்து அந்த ஸ்டைலில் வாழைக்காய் தொட்டுக்க வந்து கேசரி பவுடர் சொல்லுவாங்கள்ல, அந்த orange colour food colour அது போடுவாங்க. நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா விருப்பம், அந்த கலரில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சரி, நம்ம மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா கிண்டிட்டு இருக்கணும். பாருங்கள், இன்னும் அங்கங்கே தண்ணி தண்ணியாக தான் இருக்குது. அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிஞ்சிருச்சு. நீங்கள் அந்த ஃபுட் கலர் சேர்த்தீங்கன்னா அப்படியே அச்சஸெல்லாம் கல்யாண வீட்டு ஸ்டைலில் வாழைக்காய் தொட்டுக்க மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், எப்படி ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்குன்னு ரொம்ப நீங்கள் வேக விட்டு இது பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே பக்குவத்தில் எடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.